வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடிகள் போற்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரறிய உய்வித்த குருவே வாழ்க. இந்த இனிமையான மாலை பொழுதில் இணைப்பில் இணைந்துள்ள அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இனிதான வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். நாம் இன்று வேதாத்திரிய தத்துவங்கள் பாகம் ஒன்றில் nanmani ஐயா அவர்களின் பார்வையில் நிலைத்த சுகம் நீடித்த சுகம் பெறுவது எப்படி என்று சிந்திக்க இருக்கிறோம். உடல், உயிர், மனம் என்ற மூன்றின் இணைப்பில்தான் மனிதர்களாகிய நாம் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த மூன்றின் இணைப்பின் நோக்கம் என்ன என்பதை பற்றி அறியாமல் இருக்கின்றோம் நாம். உடலுக்கு என்ன தேவை, மனதிற்கு என்ன தேவை, உயிருக்கு என்ன தேவை என்ற அடிப்படை உண்மைகள் தெரியாமல் மனிதன் மனிதனாக வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா நம்மளுக்கு வந்து சொல்றாரு. இந்த உலக பொருள்கள் வந்து அனைத்துமே உடலை சார்ந்தது என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம். இப்பொழுது இந்த மனம் சார்ந்த உறவுகளை பற்றிய சிந்தனையில் நாம் பயணித்து கொ பயணித்து கொண்டிருக்கின்றோம். உறவுகள் என்பது மனம் சார்ந்தது என்று பார்த்தோம். இந்த மனதுக்கு என்ன தேவை, இந்த மனம் எதனோடு உறவு கொண்டு எதனை உணர வேண்டும், அதனுடைய விருப்பம் என்ன என்பதை பற்றி நாம் இப்பொழுது சிந்திப்போம். உடலினுடைய தேவையை நிறைவு செய்யும் பணியும் இந்த மனதிற்கு உண்டு. மனம் என்பது மனதின் தேவையை மட்டும் பூர்த்தி செய்வதில்லை, செய்யக்கூடியது அல்ல. அது உடலினுடைய தேவையையும் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து நம்ம ஒரு பர்சன்டேஜ் போட்டு பிரித்து பார்த்தா உடலினுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு எத்தனை சதவிகிதம், தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு எத்தனை சதவீதம் என பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது உடலினுடைய தேவை நம்மளுக்கு குறைவாதான் இருக்கும். உடலின் தேவை என்பது பசி, தாகம், தட்பவெப்பநிலை பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்துவேகம் என்று சொல்லுகிறோம். தேவைகள் மூன்றை பற்றி ஐயா நமக்கு எப்பொழுதும் சொல்லிட்டே தான் இருக்கிறாரு. உடலின் தேவையை நிறைவு நிறைவு செய்து கொள்ள வேண்டியது மனதின் கடமை. தேவையை தேவையின் அடிப்படையில் உறவு வைத்து கொள்ள வேண்டும். தேவையின் அடிப்படையில் பசியோ தாகமோ நமக்கு ஏற்பட்டா அதை நிறைவு செய்து கொள்வதற்காக நாம் வந்து ஒரு கடைக்கு வெளியில எங்கேயாச்சும் போயிருந்தோம்னா நாம் ஒரு கடைக்கு செல்கிறோம். அங்கு உணவுப் பொருள்கள் விதவிதமா இருக்குது. விதவிதமாக இருக்கிறது என்பது என்பதற்காக நம் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ள கூடாது தேவையின் அடிப்படையில் தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து கடமை, அளவோடு உறவு வைத்துக் கொள்கிறோம். நம் உடலுக்கு வந்து ஒத்துக்கொள்ளாத உணவுகளை தேவைக்கு அதிகமாக நாம் எடுத்துக்கிட்டோம்னா நம் உடலுக்கு வந்து நாம துன்பம் கொடுக்கிறோம். அது உடலுக்கு வந்து பல பிரச்சனைகளை கொண்டு வருகிறது. இப்படிதான் நாம் உடல் மனசு ரெண்டையுமே கெடுத்துக்கொள்கிறோம். இதே போல்தான் உலக பொருள்களுடன் உறவு கொள்கிறோம். ஆனால் ஆனால் அது மனதின் தேவை இல்லை. இதை தினந்தோறும் ஐயா நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். உடலின் தேவை வந்து எது, மனதின் தேவை எது என்று புரியாமல் நாம் வந்து பல துன்பங்களை வந்து அனுபவிச்சிட்டு இருக்கிறோம். ஐயா தற்சோதனை வகுப்பில் கூட உடலின் தேவைகளை பற்றியும் மனதின் தேவைகளை பற்றியும் சொல்லிட்டே தான் இருக்கிறாரு. ஆனா நாம் வந்து நடைமுறைப்படுத்த மாட்டோம். அனுபவிக்கும் பொழுதுதான் தெரிகிறது. அதற்கு தான் ஐயா நாம் அனைவரும் வந்து இமயமலைக்கு சென்று விடலாம், அங்கு உங்கள் முயற்சியை கெடுப்பதற்கு வந்து யாரும் இல்லை. சமுதாய வாழ்க்கையில் நாம் இருக்கும்போது ஐயா சொல்வதை கேட்டுட்டு நம்ம வீட்டுக்கு சென்றோம் என்றால் நாம் சரியாக இருந்தாலும் வந்து நம் உறவுகள் வந்து நம்மை விடுவதில்லை. செயல் மாற்றம் கொண்டு வரு கொண்டு வருவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விடுகிறது. அதனால்தான் ஐயா உலகப் பொருட்கள் மனதின் தேவை இல்லை என்று சொல்கிறார். அது உடலுக்குத்தான் வேண்டும், அதனால்தான் அதனோடு உறவு கொள்கிறது. இந்த நிலைமை நிலைமைக்கு ஒரு ஆசிரியர் வந்துவிட்டால் அவர் ஞானாசிரியர் நிலைக்கு வந்து விடுவார். அப்படிப்பட்ட ஞானாசிரியர் யாரும் இல்லை, நாமும் அந்த நிலையில் இல்லை என்று சொல்கிறார். இதுதான் உண்மை. ஏன் அந்த அளவுக்கு இல்லை என்று தெரிந்து கொண்டால்தான் இந்த தத்துவங்களை நாம் சரியாக புரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்த முடியும். நாம் சமுதாயத்தில் இருக்கும் மக்களுக்கும் நாம் வந்து இதை நாம நல்லா கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம்னா எடுத்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. தேவையை தேவையின் அளவுக்கு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் வந்து யாருக்கு இருக்குதோ அவங்க வந்து ஒரு துளி கூட அவங்களுக்கு நோய் கிடையாது, மருத்துவ செலவும் கிடையாது. அவர் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பார். இதற்கு தான் maharishi அவர்கள் ஐந்தில் அளவு முறை என சொல்லிவிட்டார். அனைவரும் ஐந்தில் அளவு முறையோடு இருக்க வேண்டும் என்று பவர் பாயிண்ட் ஸ்லைடுகளில் கொண்டு வந்து காண்பித்து உணவு, உறக்கம், உழைப்பு, உடல் உறவு, எண்ணம் இதில் அளவு முறையோடு இருங்கள் என்று சொன்னால் நாளை முதல் அனைவரும் ஐந்து அளவில் ஐந்து முறையோ ஐந்தில் அளவு முறையோடு வருகிறோம் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். நிபந்தனை விதித்தால் யாரும் வரவே மாட்டார்கள் என்று கூறுகிறார். இதை உணர்ந்தால் உணரக்கூடிய அளவுக்கு சொல்லாமல் நடைமுறைக்கு கொண்டு வர முடியாதுன்னு சொல்றாங்க. உடலின் தேவை வந்து எது, மனதின் தேவை எது என்று நாம் முதலில் பிரித்து பார்க்க வேண்டும். இன்று எல்லாமே மனதின் தேவையாதான் போயிடுச்சு. மனதின் தேவைக்காக தான் நாம் துணி எடுப்பது, வீடு கட்டுவது, உலக பொருட்கள் வாங்குவது எல்லாமே மனதின் தேவைதான். இன்ற சமுதாயம் இன்றைய சமுதாயம் இதன் அடிப்படையில் தான் செல்கிறது.
சினிமா பட பாடல் கூட ஒன்று வருது. கண்ணை நம்பாதே அது உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது. அந்த மாதிரி அவங்களே வந்து அறிவை தான் நம்ம நம்பணும் அப்படின்னு சொல்லி பிரிச்சு பார்க்கறதுக்காக வேண்டி இந்த பாடல் சொன்னேன். மனசுக்கு இன்பம் என்று எல்லாவற்றையும் நாம் வாங்குறோம், அனுபவிக்கிறோம். ஆனால் அந்த இடத்தில் மனம் இன்பமாக இருக்கின்றதா என்றால் இல்லை. இன்பமா இருக்க முடியல என்று புலம்பும் சமுதாயமா தான் இருக்குது. இன்பம் என்பது நமக்குள்ளாக தான் இருக்கிறது. ஆனால் அதனோடு உறவு கொள்ள முடியாமல் நாம் இருக்கிறோம். ஏனென்றால் இயற்கை துன்பம் இருக்கும் பொழுது இன்பத்தை நாம் உணர முடியாதுன்னு சொல்றாங்க. இன்பத்தை உணர்வதற்கு இயற்கை துன்பமே தடையாக இருக்கிறது. இது வந்து இயற்கை விதி. இயற்கை துன்பம் என்பது வந்து சிறியதுதான். ஆனால் அதுவே இன்பத்தை உணர தடையாக இருக்கும் பொழுது நாம் இயற்கை துன்பத்தை காட்டிலும் பெரிய பெரிய ராட்சச துன்பங்களை எல்லாம் செயற்கை துன்பங்கள் ஆக்கிவிட்டோம். பிறகு எப்படி நாம் உண்ப இன்பத்தை உணர முடியும்னு சொல்றாங்க. செயற்கை துன்பத்தை போக்குவதற்காக நாம் வந்து லட்சக்கணக்கில் மருத்துவமனையில் கொட்டினாலும் சரி செய்ய முடியாத நிலையில் இருக்கிறோம். அதனால் நிலையான இன்பத்தை அனுபவிக்க முடியாமல் இறந்தும் விடுகிறார்கள். பணம் காசு நிறைய இருக்கிறது, அனுபவிக்காமையே அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே கூட சொல்றோம். அதற்கு உதாரணமாக எனக்கு தெரிந்த ஒரு அன்பர் கோடி கோடியாக பணம் சம்பாதித்தார். அவருக்கு வந்து மனைவி, மூன்று மகள்கள். ஆனால் உடலை கெடுத்து அளவு முறை மீறியதால் ட்ரிங்க்ஸ் அடித்து இறந்தும் விடுகிறார். அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் தான் இன்றும் இன்னும் துன்பப்படுகிறார்கள். இயற்கை துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என அறிவோம். அவ்வாறு நீங்கிய இடத்தை நாம் சரியா கண்டுபிடிக்கணும். ஒரு மயிரிழையில் அதை கடந்து விட்டாலும் கூட அது துன்பமாக மாறிவிடும். அந்த சரியான இடத்தை நிறுத்தி கொள்வதற்காக மனதிற்கு நாம் கொடுக்கும் ஒரு பயிற்சி தான் விழிப்பு நிலை. அதற்கு தான் thavam அவசியமாகிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த விழிப்பு நிலை எது என்று தெரியல. யாராவது வந்து நமக்கு சரியான இடத்தில் நிறுத்திவிட்டா பரவாயில்லை என்று நமக்கு தோணும். ஆனா இந்த இயற்கையோ நமக்கு சரியான இடத்தை கரெக்டா தான் காட்டுது, மனதிற்கும் உணர்த்துகிறது. உடல் வந்து உடலுக்கு தேவையான உணவு கிடைத்தவுடன் ஏப்பம் என்கிற ஓர் உணர்வு இயற்கையால் கொடுக்கப்படுகிறது. அதுதான் உடல் போதும் என உணர்த்தும் ஒரு சமிக்சை. ஒரு மனிதனுக்கு ஒரு கால் சட்டையும் கை சட்டையும் அணிந்தால் போதும். நம்மிடம் நிறைய இருக்கிறது என்று நாம் எல்லாத்தையுமே எடுத்து போட்டுக்கொள்ள முடியாது. தட்பவிலை தட்பவெட்பத்திற்கு ஏற்ற உடை போட்டவுடன் அதற்கு மேல் உடல் வந்து கேட்காது. இந்த கலர் இந்த விலையில் எடுத்தால்தான் நான் போட்டுக்கொள்வேன் என்று உடல் சொல்லாது. ஆனால் நாம வந்து மற்றவர்களுக்காகவும் இந்த சமுதாயத்துக்காகவும் தான் மற்றவங்க வந்து நம்மளை பார்த்து பொறாம பண்ணணும்னு நினைச்சிட்டு கூட கலர்ல இந்த விலையில எடுத்து போட்டு நம்மளை எல்லாரும் மதிக்கணுங்கிறதுக்காக நாமளே ஒரு நிர்ணயம் செய்து நாம எடுக்கிறோம்.
உடல் வந்து கேட்கறதில்ல, மனதுதான் கேட்கிறது. தேவையை தேவையான அளவில் எடுத்துக்கொண்டால் அது இன்பம், இன்பமாகவே இருக்கின்றது. அதுவே பேரின்பமாகவும் மாறிவிடும். அந்த இன்பத்தை அனுபவிக்காதவன் பேரின்பத்தை அனும அனுபவிக்க முடியாது அப்படின்னு ஐயா சொல்றாரு. நாம் இன்பத்தை அனுபவிப்பதற்கும் அந்த பொருளோடு தொடர்பு கொண்டிருப்பது அந்த பொருளோடு தொடர்பு கொண்டிருப்பதற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பதை மனிதர்கள் முதலில் தெளிவுபடுத்தி கொள்ளவில்லை. உலகப் பொருட்கள் நமக்கு நிரந்தரமான இன்பத்தை கொடுப்பதில்லை. சாதாரண மக்கள் இருபது ரூபாய்க்கு வாங்கிய ஜிலேபி இன்பம் எனவும், இருநூறு ரூபாய்க்கு வாங்கிய விலை உயர்ந்த இனிப்பு வந்து பேரின்பம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இரண்டிலும் இருக்கும் சுவை இனிப்புதான் என்பதை அவர்கள் அறியாமல் தவறான புரிதலில் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார். பேரின்பம் என்பது என்னவெனில் துன்பமாக மாறாத ஒன்று. இன்பம் எப்பொழுதும் நம்மிடம் நிலைத்து நிற்குமாயின் அது வந்து நிலைத்த இன்பம், நீடித்த இன்பம், நிலைத்த சுகம், நீடித்த சுகம் என்று பலவாறாக அழைக்கப்படுது. மனிதர்களுக்கு தற்காலிக சுகம் வேண்டுமா, நீடித்த சுகம் வேண்டுமா என கேட்டால் அனைவரது பதிலும் நீடித்த சுகம் வேண்டும் என்பதாக இருக்கும். தற்காலிகமானது என்றால் இன்பம் எனவும், நிலைத்தது நீடித்தது என்றால் பேரின்பம் எனவும் ஆசான் கூறுவார்கள். எடுத்துக்காட்டாக நமக்கு வந்து ஒரு தலைவலி வருகிறது. இதிலிருந்து ஒரு சுகம் வேண்டுமா, நீடித்த நிலைத்த சுகம் வேண்டுமா என கேட்டால், இப்பொழுது எனக்கு தலைவலி நின்றால் போதும் அப்படின்னு சொல்லி நாம தலைவலிக்கு வந்து ஒரு மாத்திரை போட்டு நிறுத்தி கொள்வோம். அது தற்காலிக சுகம்தான். தலைவலி வரும்பொழுதெல்லாம் மாத்திரையை போட்டு நிறுத்தி கொள்கிறோம். தொடர்ந்து வலி மாத்திரைகளை நம் பாக்கெட்டிலேயே எடுத்துட்டு போய் சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் அது வந்து வேலை செய்யாது, பவர் குறைந்து விடும். இதை விட அதிகமான பவர் உள்ள மாத்திரைகளை மருத்துவர் வந்து நமக்கு கொடுப்பாரு. அதிக பவர் உள்ள மாத்திரைகளை எடுத்துக்கொண்டே வந்தால் உடல் உறுப்புகள் பழுதாகி பெரிய நோயில் சிக்கி விடுவார்கள். இதை தெரிந்து கொள்வதற்கே பத்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிடும். இந்த மாதிரி மாத்திரை எடுத்தவர்கள் பல நோயில் சிக்கி கொண்டவர்களை வந்து நாம பார்க்கிறோம். தற்காலிக சுகத்திற்காக உடல் நோய்களில் சிக்கி அனுபவிப்பவர் அனுபவிப்பவர்களை நாம் பார்க்கின்றோம். நோயிலிருந்து அவர்கள் விடுபடுவதும் இல்லை, முயற்சி செய்வதும் இல்லை. அந்த நோய் வந்து அதிகமானதும் பெரிய மருத்துவமனைக்கு செல்கிறார்கள். அங்கு மருத்துவர் சொல்லிவிடுவார். அந்த நோய் சரியாகாமல் அவர் இறந்தும் விடுகிறார். மாத்திரையால் வரும் பின் விளைவுகளை மருத்துவர்கள் அவர்களுக்கு சொல்வதில்லை, தயாராகவும் இல்லை. தெரியும், ஆனா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பணம் அவரை வச்சு அவங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற தாட்லயே வந்து இருப்பாங்க. ஆனா இவர் வந்து இந்த மாதிரி மாத்திரை சாப்பிட்டதுனாலதான் இந்த மாதிரி அவர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி மத்தவங்க வந்து விழிப்புணர்வோடு செயல்படவும் மாட்டார்கள். வந்தால் பார்த்து கொள்ளலாம், அவருக்கு தானே உடம்பு முடியாம போச்சு, நாம நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விடுகிறார்கள். அருட்தந்தை நமக்கு இத்தனை தத்துவங்களையும் கூறி சென்றது நாம் துன்பம் இல்லாமல் வாழ்வதற்காக தான். இதை மனவளக்கலையில் உள்ளவர்களே உணர்வதில்லை.
அருட்தந்தை கொடுத்த பயிற்சிகள் எல்லாம் மனிதர்கள் மனிதர்களாய் வாழ்வதற்காக மட்டுமே தான் இருந்துச்சு. அருட்தந்தையின் பயிற்சிகளை எல்லாம் முடித்துவிட்டு நான் ஞானம் அடைந்து விட்டேன் என்று சொல்ல முடியாது. இந்த பயிற்சிகளை எல்லாம் நாம் மனிதனாய் வாழ கற்றுக்கொள்வதற்கு தான். அதன் பிறகுதான் ஞானம் அடைவதற்கான வழிகள் தானாய் வந்தடையும். ஐயா கூட ஒரு தடவை சொல்லுவாரு, நம்ம மனவளைக்கலைக்கு வந்த அன்பர்கள் எல்லாம் அரியர்ஸ் பேப்பர் தான் வச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை சொன்னாரு சிந்தனை உரையில. இன்பம் என்பது துன்பம் நீங்கிய இடத்தில் கிடைக்கும். புறத்தை விட்டால் நாம் அகத்தில் வாழலாம். பொருள்களுடன் பொருள்களுடன் உள்ள உறவை வந்து நம்ம நிறுத்திக்கிட்டாவே அமைதி வந்து நம்மளுக்கு தானாக வந்துடும். அது போலவே மனம் ஒரு அலைவேகத்தில் சிக்கிக்கொண்டு தேவையற்றதின் மேல் எல்லாம் உறவு கொள்ளும். மனதின் அலைவேகம் எப்பொழுதும் கூடும், எப்பொழுது குறையும் என்றால் மனிதன் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருந்தால் பீட்டா நிலையிலும், thavam செய்தால் ஆல்பாவிலும் இருப்பான். அப்பொழுது அந்த மனம் என்றும் வெறும் மனமாக இருக்கும். அதுதான் அம்மனம். அம் என்றால் மனமானது உடலை விட்டு அடங்கி நிற்பதாகும். மனம் என்றால் அதற்கு உணர்வு இருக்கும். மனம் என்பது ஒரு உணர்கருவி. உயிருக்கு உணர முடியாது. உயிர் மனமாக மாறும்போதுதான் உணர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாரு. திருமூலர் ஒரு பாடலில் கூட கூறுவார் கூறுவார் தன்னை உணராமல் தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை உணராமல் தானே கெடுகின்றான் அப்படின்ட்டு. நானாகிய இறைவனை உணராமல் தானே கெடுகிறான், இறைவனை உணர்ந்து கொண்டால் தனக்கு கேடில்லை. இதற்கு சரியான விளக்கம் இப்படித்தான் இருக்க வேண்டும். மனம் தன்னை உணராமல் புலன்களால் புலன்களால் பொருட்களுடனும் உறவுகளுடனும் உள்ள உணர்வை நிறுத்திய பிறகு தன்னை உணரும் பொழுது தனக்கொரு கேடில்லை. சமுதாயத்தில் இருக்கும் அனைவரும் தன் மனதை உணர்ந்து கொள்ளவில்லை. ஆனா அடுத்தவர்களுடைய மனதை வந்து மிக நல்லா உணர்ந்துக்குவாங்க. அடுத்த வீட்டுக்காரர் என்ன செய்றாரு, அவங்களுடைய அவங்கள பத்தி முழு டீட்டெயில்ஸ் தான் எனக்கு தெரியும், அவங்களையும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கம் இருக்கிறவங்களை எல்லாத்தையுமே அவங்க வந்து நினைச்சு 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 பீட்டா நிலையின் உச்சத்திற்கே சென்று விடுகிறார்கள் என்று ஐயா கூறுகிறார்கள். உங்களுக்கு அமைதி வேண்டும் எனில் இரண்டை விட்டு விடுங்கள். உலக பொருட்களையும் உறவுகளையும் விட்டு விடுங்கள். இன்னும் இரண்டையும் விட்டுவிட்டால் நீங்கள் இறைவனாகவே மாறிவிடலாம் என்று சொல்கிறார். நான் எனும் அதிகாரப்பற்று, எனது என்ற பொருள் பற்று, இவை இரண்டையும் நாம் விட்டுவிட்டால் இறைநிலையை உணர்ந்து விடலாம்னு சொல்றாங்க. உயிரின் படர்க்கை நிலையாகிய மனம் புலன்கள் மூலமாகவும் மூளையின் மூலமாகவும் அனுபவங்களான அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் இவற்றை உணர்ந்து இந்த அனுபவங்களை விட்டுவிட்டு மனம் சுருங்கி ஒடுங்கி மனமாக நின்றுவிட்டது. மனம் தன் நின்றுவிட்டால் மனம் தன்னை உணர்கிறது என்றால் அது தன் மூலமாக உள்ள உயிர் உணர்வு பெறுகிறது. இதைதான் தன்னுணர்வு நிலை என்கிறோம். இந்த உணர்வில்தான் மனம் அமைதியாக இருக்கும் என்றும் சொல்கிறார். அமைதியை தேடித்தான் எல்லா மக்களும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அமைதி என்பது நமக்குள் தான் இருக்கிறது. விடுவதை விட்டுவிட்டால் பெறுவதை அந்த இடத்திலேயே பெற்றுவிடலாம். துன்பம் என்பது இயற்கையில் எங்குமே இல்லை. புலன் அனுபவங்களிலிருந்தும் புலன் மயக்கத்திலிருந்தும் நாம் விடுபடும் விடுபடும் போதுதான் அது தனித்த மனமாக இருக்கும். தனித்த மனம் என்பது ரசித்தலில் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட ஐயா ஒரு தடவை சொல்லியிருக்கிறாரு. எந்த விதமான எண்ணமும் இன்றி எதிர்பார்ப்பும் இன்றி நாம் இருக்கும் பொழுது நம் மனம் இயற்கையாக மாறிவிடுகிறது என்று ஐயா சொல்கிறார். அதுக்கு maharishi யினுடைய ஒரு பாடல் கூட, அமைதி அது மனித குலம் அனைத்திற்கும் அவசியமே, அமைதி தனி மனிதனுக்கு அளிக்க தன்னிலை விளக்கம், அமைதி சமுதாயத்தில் அமைய அறநெறி வாழ்வு, அமைதி உலகில் நிலவ அனைத்துலக பேரரசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஒருத்தர் கூட தன்னுடைய பையனையும் பையனை வந்து ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாரு. அதோடு விடுகிறாரா? அவன் நல்லா படிக்கிறானா, நல்ல மதிப்பெண் வாங்குறானா, அந்த ஆசிரியர்கள் வந்து நம்ம இவ்வளவு பணம் கட்டிருக்கிறோமே நல்லா சொல்லித்தராங்களா அப்படின்னு சொல்லி சிந்திச்சு சிந்திச்சு அந்த மனம் அமைதி இல்லாம தான் இருப்பாரு. அவருடைய பொண்ணுக்கும் அதே மாதிரிதான், நம்ம பொண்ணு நல்லா படிக்குதா, அவருக்கு வந்து நல்ல கணவன் கிடைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அந்த பொண்ணையும் பையனையும் சிந்திச்சு சிந்திச்சு அவர் வந்து அமைதி இல்லாம இருப்பாரு. எல்லாமே இறைவன் கிட்ட ஒப்படைச்சிட்டு நாம் பாட்டுக்கு போயிட்டோம்னா இறைவன் வந்து அதை பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியறதில்ல. எங்கே சென்றாலும் அமைதி கிடைக்கவில்லை, செத்தால்தான் அமைதி கிடைக்கும் என்கிறார்கள். இறந்து விட்டால் மனமே இல்லை, எப்படி அமைதி கிடைக்கும் என்று ஐயா சொல்கிறார். மனம் இல்லாத போது கிடைப்பது அமைதி இல்லை. முயற்சியற்ற நிலையில் இருந்தால் போதும், அமைதி தானாக வந்துவிடும். அமைதி பெறுவதற்கு அளவே இல்லை. விடுவதை விட்டுவிட்டால் விடுதலை விடுவது சாரி விடுவதை விட்டுவிட்டு விடுதலை பெறவில்லை எனில் அமைதி கிடைக்காது. ஐம்புலன்களில் மயக்கத்தில் இருக்கும் பொழுது மனிதன் என்பவன் விடுவதற்காக தான் படைக்கப்பட்டான் என்பதை உணரும் வக உணரும் வரை விடுதலை பெற முடியும் முடியாது. பாரதியார் முதலில் நாட்டின் விடுதலைக்காக தான் பாடினாரு. அப்புறம் பின்னர் அதனை விட்டு விட்டு தன் விடுதலைக்காக அவர்கள் பாடல்களை பாடினார். வேதாத்திரிய தத்துவங்களிலிருந்து மிக முக்கியமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இன்பம், மகிழ்ச்சி, நிறைவு, ஆனந்தம், ஆரோக்கியம்.
எனும் மனம் தேடுகிற உறவுகள் அத்தனையுமே நமக்குள் அளப்பரிய அளவில் அபரிதமாக இருக்கிறது. தேடி பெறக்கூடியது ஒன்றுமே இல்லை. அது தேடினாலும் கிடைக்காது. அவைகளோடு உறவு கொண்டால் போதும் என்று ஐயா சொல்கிறார். நாம வந்து எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இன்றி அமைதி நிலையிலும் எண்ணமற்ற நிலையிலும் இருந்தால், maharishi யின் இரண்டொழுக்க பண்பாட்டின்படி வாழ்ந்தாலும் நமக்குள்ளாக இருக்கும் இறைவனை நாம் உணரலாம். அந்த இறைநிலை நமக்குள்ளாக இருக்கும் அன்பும் கருணையையும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அதுதான் நிலைத்த சுகம், நீடித்த சுகம் என்ற இன்பம் மனதிற்கு வந்துவிடும். இந்த உரையை வந்து எனக்கு தெரிந்த அளவில் சிந்தித்திருக்கிறேன். இதில் வந்து ஏதாவது குறை இருந்தால் மன்னிக்கவும். வாய்ப்பு கொடுத்த ஞானாசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். இந்த இணைப்பில் உள்ள மூத்த பேராசிரியர்களுக்கும் அருட்தொண்டு செய்யும் மூத்த பேராசிரியர்களுக்கு நன்றிகளும் நன்றிகள் கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.